இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கழுத்துல புது தாலியோட சுந்தரி சீரியல் நடிகை கேப்ரல்லா வெளியிட்டிருக்க காணொளி இப்போ ரசிகர்களோட கவனத்துக்கு போயிருக்கு. பிரபல தொலைக்காட்சியில ஒளிபரப்பான சுந்தரி சீரியல்ல ஹீரோயினா நடிச்சு பிரபலமானவங்க தான் நடிகை கேப்ரல்லா. சினிமா மற்றும் சீரியல்ல நடிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கலரா இருக்கணும் அப்படின்ற மாயையை உடைச்சி எறிஞ்சவங்க இவங்க தான். கடந்த 4 வருஷமா தமிழ் பெண்களுக்கு தமிழ் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை சுந்தரி சீரியல் பெற்றுட்டு வருது. சுந்தரி சீரியல்ல நடிக்கிறதுக்கு முன்னாடியே கேப்ரல்லா கலக்க போவது யாரு அப்படின்ற நிகழ்ச்சியில போட்டியாளராக கலந்துக்கிட்டாங்க. ஆனா இந்த நிகழ்ச்சியிலிருந்து பாதியில வெளியேற்றப்பட்டாங்க. இந்த நிலையில சுந்தரி சீரியல்ல கதாநாயகியா நடிக்க இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருந்தது. முதல் பாகம் நல்லா ஓடின வேளையில ரெண்டாம் பாகம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதுலயும் இவங்களே கதாநாயகியா நடிச்சாங்க. ஆனா இவங்களுக்கு ரெண்டாம் பாகத்துல குழந்தை மட்டும் ஒண்ணு கொடுக்கப்பட்டிருந்தது. 2 தினங்களுக்கு முன்னாடி இரண்டாம் பாகமும் முடிவுக்கு வந்துடுச்சு. சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா இருக்கிற கேப்ரல்லா கடைசி நாள் ஷூட்டிங்ல சீரியல்ல நடிச்ச பிரபலங்களை கட்டி பிடிச்சு கதறி அழுத காட்சிகளை பகிர்ந்திருக்காங்க. அத்தோட அவங்க கர்ப்பமா இருக்கிறதையும் இன்றைய தினம் அறிவிச்சிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.